அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. வாராகி அம்மனுடைய பக்தர்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்திற்கு உண்டான தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செஞ்சால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்பது குறித்து தான். வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த திதின்னு பார்க்கும்போது பௌர்ணமி, அமாவாசை, பஞ்சமின்னு நிறைய திதிகள் வந்து சொல்லலாம். அஷ்டமி திதியும் சொல்லலாம். ஆனால் மிகச்சிறப்பு வாய்ந்தது பொருத்தமான திதி அப்படின்னு பார்க்கும்போது அது பஞ்சமி திதி தான். மாதத்தில் 2 தடவை இந்த பஞ்சமி திதி வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு. வளர்பிறை பஞ்சமியில் நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் வாராகி அம்மன் முன்னாடி கோரிக்கையாக வச்சு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள், எதிரி தொல்லை, கடன் பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும்னு சொல்லி வழிபட வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தேய்பிறை பஞ்சமி நமக்கு இந்த மாதம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு 1:26 தொடங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 26ஆம் தேதி புதன்கிழமை இரவு 11:11 வரைக்கும் இருக்குது. அதாவது செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு தொடங்கி புதன்கிழமை 11:11 வரைக்கும் இருக்குது. நம்ம எந்த நாளில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை நாளில் தான் வழிபாடு செய்யணும். ஏன்னா புதன்கிழமை முழுமையாக நமக்கு வந்து தேய்பிறை பஞ்சமி திதி வந்து இருக்குது. இந்த தடவை தேய்பிறை பஞ்சமி நமக்கு ஒரு சிறப்பான கிழமையில வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது புதன்கிழமை. புதன்கிழமைக்கு ஒரு சிறப்பு உண்டு. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது புதன்கிழமை இந்த தேய்பிறை பஞ்சமி திதி வந்திருக்கிறது சிறப்பு. மேலும் நம்முடைய கடன் பிரச்சனை, எதிரி தொல்லை இதெல்லாம் நீங்கணுங்கிறதுக்காக தானே நம்ம தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செய்கிறோம். அதையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு பார்க்கும்போது இந்த புதன்கிழமையை தான் சொல்லுவோம். அதாவது எந்த அளவுக்கு கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு செவ்வாய்க்கிழமை நாளை தேர்ந்தெடுக்கிறோமோ அதே போல பலன் மிகுந்தது தான் இந்த புதன்கிழமையும். அதனால இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ புதன்கிழமை காலையில் நீங்கள் எழுந்ததுமே வீடு, பூஜை அறை எல்லாமே வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு காலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு, இப்போ உங்கள் வீட்டில் வாராகி அம்மனுடைய படம் வச்சுருக்கீங்க, சிலை வச்சுருக்கீங்க, இல்லை விளக்கு வச்சு தான் வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது சிலை வச்சுருந்தா குறைந்தது ஒரு 5 பொருட்களால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. படம் வச்சிருக்கிறவங்க வந்துட்டு படத்தை தூய்மைப்படுத்தி 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க.
விளக்கு ரூபமாக வழிபாடு செய்கிறவங்க விளக்கை தூய்மைப்படுத்தி அதை வந்து நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அடுத்து அம்மனுக்கு உகந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ, கருந்துளசி இதெல்லாம் நீங்கள் வச்சு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு ஒரு தீபம் ஏற்றி வச்சுடுங்க. காலையிலே தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு டம்ளர் பாலை நிவேதனமாக வச்சு நீங்கள் பூஜை செஞ்சுட்டு விரதம் இருக்க தொடங்கிக்கலாம். இந்த விரதம் எவ்வளவு நேரம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மாலை நீங்கள் 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ள எந்த நேரத்தில் ரெகுலராக வந்துட்டு வாராகி அம்மன் வழிபாடு செய்வீங்களோ அந்த டைம் வரைக்கும் இருக்கணும். நடுவில் தேவைப்பட்டால் பால், பழம், அவல் இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது எடுத்துக்கலாம். விரதம் வந்து கட்டாயமானு கேட்டிங்கன்னா கட்டாயமெல்லாம் கிடையாது. உங்களுடைய உடல் சம்மந்தப்பட்டது, அதாவது உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்தை பொறுத்தது. அதனால் நீங்கள் விரதம் இருக்கலினாலும் பரவாயில்ல, முழு மனதோட பூஜை செய்யும் போது உங்களுடைய அன்பை தான் அன்னை பார்ப்பாங்களே தவிர நீங்கள் வெறும் வயிற்றோட பண்ணீங்களா, பட்டினி கிடந்தீங்களா அப்படின்ட்டுலாம் பார்க்க மாட்டாங்க. என்னதான் நீங்கள் காலையில் குளிச்சிருந்தாலும் மாலை வேளையில் ஒரு முறை வந்து நீங்கள் குளிச்சுக்கோங்க. தலைக்கு குளிக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது, உடம்புக்கு கூட குளிச்சுக்கோங்க. மாலை வேளையில் வீடு ஒரு முறை வந்து நல்லா பெருக்கி சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த மாலை வேளையில தான் நம்ம 5 முகம் கொண்ட தீபம் ஏற்றுவது, 5 சின்ன சின்ன அகல் விளக்குகள் ஏற்றுவது இதெல்லாம் வந்துட்டு செய்வோம். மேலும்
நிவேதனமாக சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, குச்சிக்கிழங்கு இந்த மாதிரி ஏதாவது கிழங்கு வகைகள் வந்து வைக்கலாம்.
நவதானிய அடை, பானகம் இது மாதிரி உங்களால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சு படைக்க வேண்டிய ஒரு நேரமும் பார்த்தீங்கன்னா இந்த மாலை நேரம் வந்து சொல்லலாம். மாலை 6 to 10ங்கிறதுலேயே பெஸ்ட்டான டைம் பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9 அப்படிங்கிற நேரம் வந்து ரொம்ப சிறந்தது. ஏன்னா இரவு 8 to 9ங்கிறது பார்த்தீங்கன்னா வாராகி அன்னை நம்முடன் பேசக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லலாம். மேலும் புதன் ஹோரையும் அந்த டைமில் தான் இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் வழிபாடு செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க. சரி, இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து சொல்லிடுறேன். இது வந்து ஒரே கல்லில் 2 மாங்காய் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்முடைய கடன் பிரச்சனையும் தீரும், பணமும் சேரும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேங்க. நிறைய சகோதரிகள் வந்து கேட்குறீங்க, 4th டே பீரியட்ஸாக இருந்தால் வாராகியம்மன் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அன்னைக்கு வந்துட்டு தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறை வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு நீங்கள் தாராளமாக வந்துட்டு வழிபாடு செய்யலாம். ஒருவேளை ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் ஒரு 5 நாள் வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஏன்னா பஞ்சமி திதிங்கிறது நமக்கு மாதத்தில் 2 முறை வருது. இல்லை நீங்கள் தேய்பிறை பஞ்சமி தான் வழிபாடு செய்யணும்னா இந்த மாதம் விட்டுட்டு நீங்கள் அடுத்த மாதம் கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். அவங்க கொஞ்சம் உக்கிரமான தெய்வம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இந்த தீட்டு சமயத்துலலாம் நம்ம விளக்கேற்றுவது, பூஜை அறை பக்கம் போகிறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நமக்கு ரொம்ப நல்லது. ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, நான்லாம் அப்படி தான் பண்ணுறேன், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னுட்டு. ஆனால் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5 நாள் வரைக்கும் நீங்கள் பூஜை அறை பக்கம் போகாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய சந்ததியினருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இது பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு சின்ன தட்டாகவும் இருக்கலாம். அதை வந்து எடுத்துட்டு நல்லா தொடச்சி 5ங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வெற்றிலை வந்து தேவைப்படுது. நல்ல புள்ளிகள் எல்லாம் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வெற்றிலையாக பார்த்து நீங்கள் ஒரு 5 வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. காம்பு பகுதியை வந்து நீக்கிடுங்க. இந்த வெற்றிலையை நல்லா வந்து மஞ்சள் கலந்த நீரில் கழுவி நல்லா ஒரு காட்டன் டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதனுடைய நுனிப்பகுதியில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிறு வந்து எடுத்துக்கோங்க. தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்கெல்லாம் பச்சை பயிரை கொண்டு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதாவது உங்களுடைய இடம் வந்து விற்பனையாக மாட்டேங்குது, அப்படியே கேட்டாலும் கம்மியான விலைக்கு தான் கேட்குறாங்க அப்படின்லாம் நினைக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த வழிபாடு செய்யும்போது அவங்க இடம் வந்து நல்ல விலைக்கு விற்பனையாகும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு புதுசாக பச்சை பயிர் வாங்கணுமா, வீட்லேயே இருக்கிற பச்சை பயிரை பயன்படுத்தலாமான்னு கேட்டால் நீங்கள் அது உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் பரிகாரத்துக்குன்னு புதுசாக 100 கிராம் வாங்கினீங்கனாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிறத எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ அதை எடுத்து அந்த தட்டில் வந்துட்டு நல்லா கொட்டி பரப்பி விட்டுருங்க. அது மேலே இந்த வெற்றிலை இருக்குது இல்லையா, இதை வந்து நல்லா வட்ட வடிவில், அதாவது ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு அடுக்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டில் 5 முகம் கொண்ட அகல் விளக்கு இருந்துச்சு அப்படின்னா அதில் 5 திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. நெய் ஊற்ற முடியாதவங்க நல்லெண்ணெய் கூட நீங்கள் ஊற்றி பயன்படுத்திக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. 5 முக அகல் விளக்கு இல்லைன்னு நினைக்கிறவங்க தனித்தனியாக 5 அகல் விளக்கு இருக்கும் இல்லையா, அதை எடுத்து இந்த ஒவ்வொரு வெற்றிலை மீதும் ஒவ்வொரு விளக்கு அப்படின்னு சொல்லி வைங்க. இப்போ 5 முக விளக்கு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் நடுவில் ஒரு விளக்காவே வச்சா போதும். ஆனால் அது இல்லைங்கிறவங்க ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு அகல் விளக்கு வந்து வைக்கணும். அடுத்து அந்த விளக்குக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு பூ வைங்க. இப்போ ரோஜா பூவாக இருந்தாலும் சரி, செம்பருத்தி பூவாக இருந்தாலும் சரி வைங்க. செம்பருத்தி மற்றும் மல்லிகை பூ வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை வந்து வைங்க. பக்கத்தில் மறக்காமல் ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து வைங்க. எப்போதுமே பஞ்சமி நாயகியான நம் வாராகி அன்னை வழிபாட்டிற்கு 5 ரூபாய் நாணயத்தை நான் பயன்படுத்த சொல்லுவேன். இந்த தடவை நமக்கு புதன்கிழமையே வந்திருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5, அதனால நம்ம 5 ரூபாய் நாணயத்தை வந்து எடுத்துக்கலாம். அது மேலே ஒரே ஒரு பச்சை கற்பூரம் மட்டும் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். 5 ரூபாய் ஒரு பச்சை கற்பூரம், இது ரெண்டை மட்டும் நீங்கள் அந்த விளக்குக்கு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையின் காம்பு கிள்ளணும் இல்லையா, அந்த காம்பையும் நல்லா கழுவிட்டு இப்போ நீங்கள் 5 முக அகல் விளக்கு ஏற்றுனீங்கன்னா அந்த விளக்குக்குள்ளே அந்த காம்பு 5ஐயுமே வந்து போட்டுருங்க. இல்லை தனித்தனி அகல் விளக்கு தான் ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு காம்பையும் நீங்கள் போட்டு தீபமேற்றி வச்சுடுங்க. அதன் பிறகு ஓம் ருண நாசின்யை நமக, ஓம் ருண நாசின்யை நமக, ஓம் ருண நாசின்யை நமக அப்படிங்கிற வாராகி தேவியினுடைய மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ 108 முறையோ சொல்கிறது சிறப்பு. இந்த நேரத்தில் நம்ம மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் 27 முறையோ 108 முறையோ அர்ச்சனை செய்யறது அப்படிங்கிறதும் சிறப்பு.
மாதுளம்பழத்தை 108 முத்துக்கள் தனியாக எடுத்து வச்சு அதால் அர்ச்சனை செய்யறதும் சிறப்பு. கூடவே வாராகியம்மனுடைய காயத்ரி மந்திரம், 12 திருநாமங்கள் இதெல்லாம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அர்ச்சனை செஞ்ச மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு தினந்தோறும் நெத்தியில் இட்டுட்டு வரலாம். அர்ச்சனை செஞ்ச இந்த மாதுளை முத்துக்களை நீங்கள் பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, ஊதுபத்தி சாம்பிராணியெல்லாம் ஏற்கனவே வந்து ஏற்றி முடிச்சிருப்பீங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான், ஏன்னா இந்த மாதிரி செஞ்ச பிறகு தான் பரிகாரம் வந்து செய்யணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கும். இப்போ கற்பூர ஆரத்தி வந்து நிறைவாக காட்டுவீங்க இல்லையா, அதெல்லாம் காட்டி முடித்த பிறகு அங்கே வச்சிருக்கிற பிரசாதத்தை சாப்பிட்ட பிறகு இந்த விளக்கு குளிரும் வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்துட்டு வெயிட் பண்ணுங்க. இது பாட்டுக்கு குளிரிடும். எண்ணெய் குறைஞ்சதையும் நீங்கள் ஏதாவது பூவின் காம்பால் வந்துட்டு குளிர வச்சுடுங்க. இப்போ இதில் இருக்கிற 5 ரூபாயும் அந்த பச்சை கற்பூரத்தையும் எடுத்து உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுடுங்க. இல்லை நான் பர்ஸில் தான் பணம் வைப்பேன் அப்படின்னா அந்த பர்ஸில் கூட நீங்கள் தாராளமாக வந்து வச்சிடலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா புதன்கிழமையே இந்த பச்சை பயிரை வச்சிருந்தோம் இல்லையா, இந்த பச்சை பயிரை வந்து நீங்கள் பசுமாட்டிற்கோ இல்லை காக்கை குருவிகளுக்கோ உணவாக வந்து கொடுங்க. நைட்டு போக முடியாது, வெளியில் போகிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமை கூட இந்த பச்சை பயிர் வந்து நீங்கள் தானமாக கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் தானம் கொடுங்க. பசுமாடு இல்லைனாலும் பரவாயில்ல, எங்கேயாவது மணல் இருக்கிற பக்கமாக நீங்கள் தூவி விட்டுட்டாவது வாங்க. கண்டிப்பாக அது ஏதாவது ஒரு பூச்சி புழுக்கள் எறும்புகள் வந்து கண்டிப்பாக சாப்பிடும். அடுத்து இந்த வெற்றிலையை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வெற்றிலை போடும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா இதையும் கூட நீங்கள் வந்துட்டு பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். இதுக்கு ரெண்டுக்குமே வாய்ப்பில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். எல்லாருமே வந்துட்டு அவசியம் இதெல்லாம் செஞ்சு பலனடையுங்க. இன்னும் தேய்பிறை பஞ்சமி குறித்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும். ஏன்னா ஆனி மாதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் தான் நமக்கு வாராகி அம்மனுக்கு உகந்த ஆஷாட நவராத்திரியும் வருது. அதனால் அடுத்தடுத்த வீடியோக்களில் இது குறித்து விளக்கமான தகவல்கள் எல்லாம் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.